கால வரிசையில் நம்ம டென்த்தோட வரலாறு முடிக்க போகிறோம். வரலாறுல கடைசி பாடமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், இந்த பாடத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐந்தாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரைக்கும் நமக்கு சிலபஸில் உண்டு. ஸோ இந்த பத்தாவது பாடத்தோட வரலாறு, டென்த்து வரலாறு முழுமையாக முடியுது. ஸோ இதில் முதல் நிகழ்வு என்ன அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இதில் தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற ஒரு தமிழ் புத்தகம் முதல் முதல்ல வெளியிடப்படுது. எங்கே அப்படின்னா கோவாவில் வச்சு வெளியிடப்படுது தம்பிரான் வணக்கம். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டுலேயே வந்து ஆங்கிலேயர்கள் வர்றதுக்கு முன்னாடியே அந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது முழுமையான அச்சகத்தை தரங்கம்பாடியில் நிறுவுறாங்க. அதற்கு காரணம் யார் அப்படின்னா சீகன் பால்க், ஆயிரத்தி எழுநூற்றி ஒம்பது. அடுத்ததாக அடுத்த நூற்றாண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் தான் திருக்குறள் வெளியிடுறாங்க. ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு தமிழ் புத்தகத்துலேயும் இருக்குது. இதை வெளியிட்டவர் யார் அப்படின்னா தஞ்சை மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசன் அப்படிங்கிறவர் தான் இதை பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பார். அதுக்கப்புறம் ஒரு நாலு ஆண்டுகளுக்கு கடி கழித்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் ஒரு கல்லூரி நிறுவப்படுது. எங்கே அப்படின்னா புனித ஜார்ஜ் கோட்டையில் நிறுவுறாங்க. நிறுவனவர் யார் அப்படின்னா இந்த தமிழ் ஆராய்ச்சி பண்ண இந்த ட எஃப்டபிள்யூ எல்லிஸ் அப்படிங்கிறவர். இவர் வந்து இந்த திராவிட மொழிகள் சம்மந்தமான விஷயங்களில் நிறையா ஆய்வு செஞ்சுருப்பார். அவர் தான் புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரி நிறுவுறார். இதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு புரட்சிக்கு முந்தின வருஷம் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் அப்படிங்கிறத எழுதியிருப்பார். யார் அப்படின்னா கால்டுவெல். பொதுவாக திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த நூலை வந்து எழுதியிருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு புரட்சிக்கு முந்தின வருஷம்தான் திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிறத அவர் எழுதுறாரு. அதுக்கப்புறமா உவேசா பதிப்பித்த நூல்கள் இங்கேருந்து எண்பத்தி ஆய ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வரைக்கும் உள்ள நூல்கள் கொடுத்துருக்காங்க. சில நூல்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க போகிறோம். முதல்ல பதிப்பிச்சது அப்படிங்கிறது சீவக சிந்தாமணி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. இந்த பாடத்தில் கொடுத்த வரைக்கும் அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சீவக சிந்தாமணியை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் பதிச்சிட்டாரு. சீவக சிந்தாமணி முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து என்ன செய்கிறாரு அப்படின்னா பத்து பாட்டை இது பண்ணுறாரு. பத்து பாட்டுனா எட்டு ஒம்பது பத்து பாட்டு, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது, எட்டுக்கு அடுத்து ஒம்பதுக்கு அடுத்து பத்து வரும். அப்போ எட்டு ஒம்பது பத்து, பத்து பாட்டுங்கிறத ஈஸியாக பத்துக்கு முன்னாடி எட்டு ஒம்பது இருக்கும். அப்போ எண்பத்தி ஒம்போதில் அவர் வந்து பதிப்பிச்சிருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு ரெண்டு வருஷம் கேப் போட்டிருக்காரா, அதுக்கடுத்து மூணு வருஷம் கேப் போட்டு சிலப்பதிகாரத்தை பதிப்பிக்கிறாரு. சிலப்பதிகாரத்தை பதிப்பிச்சு மறுபடியும் ஒரு ரெண்டு வருஷம் கேப் கழித்து புறநானூறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் பதிப்பிக்கிறார். இது தமிழ் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. புறநானூருக்கு அடுத்த வருஷம் புறப்பொருள் வெண்பாமாலையை பதிப்பிக்கிறாரு. தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டில் மணிமேகலை பதிப்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஐங்குறு நூறையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பதித்துப்பற்று நூலையும் அவர் வந்து பதிப்பிக்கிறார். இது எல்லாமே உவேசா பதிப்பித்த நூல்கள் தான். அடுத்து ஆ இதுக்கு இடையில ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபை அப்படிங்கிறத தோற்றுவிக்கிறாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு.
இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை ஒரு நிறுவ நிறுவுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர் அப்படிங்கிறவர் தலைமையில் தான் ஆரம்பிக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் தான் மதராஸ் ஐக்கிய கழகம் அப்படிங்கிற ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் பிற்காலத்தில் தென்னிந்திய அந்த லிபரல் ஃபெடரேஷன் உருவாகிறது காரணமாக அமைஞ்சுது. இதை யார் அப்படின்னா சி நடேசனார் அப்படிங்கிறவர் தான் இதற்கு காரணமாக இருந்தார். அவர் தான் திராவிடர்களுக்கான அந்த மாணவர்களுக்கான தங்கும் விடுதி அமைத்து கொடுத்தவர் எல்லாமே அவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஜூலையில் திராவிடர் இல்லம். இந்த திராவிடர் இல்லம்ங்கிறது அந்த பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கான ஒரு தங்கும் விடுதி. இதை இதை அமைத்து கொடுத்தவர் தான் சி நடேசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜூலையில் இது நடக்கு. அதுக்கப்புறம் நவம்பர் இருபதில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறத நிறுவுறாங்க. சவுத் இண்டியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறாங்க. இதுதான் பிற்காலத்தில் நீதி கட்சி அப்படின்னு அறியப்பட்டது. ஏன் அப்படின்னா அந்த அது அந்த கட்சியோட பத்திரிகை பேர் நீதி, ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பத்திரிகை ஆங்கிலத்தில் வெளியிடுவாங்க. அதனால் ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லப்படும் நீதி கட்சி அப்படின்னு தமிழில் அழைக்கப்படும். இதுதான் இந்த நீதி கட்சி தான் பின்னால் திராவிடர் கழகமாக பெரியார் பெயர் மாற்றம் செய்கிறார். ஸோ இவங்க ஆரம்பித்தது நவம்பரில் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்ததுக்கு அடுத்த மாதமே டிசம்பரில் பிராமணர் அல்லாதோர் அறிக்கை, நான் பிராமின்ஸ் மேனி மேனிஃபெஸ்டோ அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிடுவாங்க. இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பதினாறில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இந்திய பெண்கள் சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. எங்கே அப்படின்னா சென்னை அடையாறில். யாரெல்லாம் காரணம் அப்படின்னா அன்னி பெசன்ட், டோரதி ஜீன ராஜதாசா, அடுத்து மார்கரெட் கசின்ஸ், இவங்கெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இதில் அன்னி பெசன்ட் அப்படிங்கிறவங்க நமக்கு பரிச்சயமானவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அந்த காலகட்டங்களில் தான் அவங்க தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவிப்பாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து இந்த பெண்கள் சங்கம் வந்து நடந்திருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரொம்ப முக்கியமான ஆண்டு. ஏன் அப்படின்னா சென்னையில் தொழிலாளர் சங்கம் அமைக்கிறாங்க. மெட்ராஸ் லேபர் அசோசியே லேபர் யூனியன் ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் தொழில் சங்கமே இந்த சென்னை தொழிலாளர் சங்கம் தான். ஒரு தொழிலாளர்களுக்காக இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் தொழில் சங்கம் அப்படிங்கிறது சென்னை தான். சென்னையில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ரொம்ப பெருமையான விஷயம். இதே காலகட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பத்தொம்போதில் ஈரோடு நகரசபை தலைவராக தலைவர் பெரியார் வந்து இருந்திருக்கிறாரு. ஈரோடு நகரசபை தலைவராக இருந்திருக்காரு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பத்தொம்போது அந்த காலகட்டத்தில். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தேர்தல் நடத்துகிறாங்க. முதல் தேர்தல் நடத்துகிறது அப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் முதல் தேர்தல் நடத்துகிறாங்க. நீதி கட்சி வந்து அப்போ மிகப்பெரிய வெற்றி அடையுது. நீதி கட்சி சார்பாக ஏ சுப்பராயலு தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சராக ஆகிறாரு. ஸோ முதல் முதலமைச்சர் ஏ சுப்பராயலு தான். அந்த இருபது காலகட்டத்தில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் அகில இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு நடக்கு. தொழிலாளர் சங்கம் சென்னை தொழிலாளர் சங்கம் ஆரம்பித்து பதினெட்டில் ஆரம்பித்தாங்க. இருபதில் முதல் இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு நடக்குது. எங்கே அப்படின்னா பம்பாய். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேர்தல் அரசியலில் பெண்கள் வந்து பங்கேற்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் இருபத்தி ரெண்டுலையும் இந்த இருபத்தி ஒன்றில் ஒரு வகுப்பாரி ஆணையும் இருபத்தி ரெண்டில் ஒரு வகுப்பாரி ஆணையம், அது செப்டம்பர் பதினாறில், இது ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்து ரெண்டு வகுப்பாரி ஆணைகளை வந்து நீதி கட்சி வந்து கொண்டு வந்திருக்கும். ரொம்ப முக்கியமானது இது. ஒன்று ரெண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இருபதில் வந்து தேர்தல் நடக்குது, இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒன்று ரெண்டில் மொத்தமாக சேர்த்து ரெண்டு வகுப்பாரி ஆணைகளை வந்து வெளியிடுறாங்க. இது செப்டம்பர் பதினாறு, இது ஆகஸ்ட் பதினஞ்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மே தின விழா நடக்குது. அதுக்கு தலைமை தாங்கிறவர் யார், அது காரணமானவர் யார் அப்படின்னா ம சிங்காரவேலர். அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட பிரிவு மாணவர்களுக்கு தங்கும் விடுதிகள் அமைக்கப்படுறதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவுக்கே முன் முன்னுதாரணமாக பணியாளர் தேர்வு வாரியத்தை முதல்ல வாரியத்தை உருவாக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நீதி கட்சி. இதை பார்த்துட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இருபத்தி ஒம்போதில் பொது பணியாளர் தேர்வு ஆணையம் அப்படிங்கிறத இந்தியா முழுக்க பிரிட்டிஷ் அரசு கொண்டு வருதாங்க. அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா பணியாளர் தேர்வு வாரியம். இருபத்தி ஒம்போதில் வந்து பொது பணியாளர் தேர்வாணையம். சரி, இப்போ இந்த காலத்தில் இந்த காலத்தில் தான் என்ன அப்படின்னா இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வாணையம், அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தொடங்குறாரு. சுயமரியாதை இயக்கம் தொடங்கின அதே வருஷம்தான் குடியரசு அப்படிங்கிற இதழை வந்து அவர் இது பண்ணுறாரு. இந்த சுய குடியரசு அப்படிங்கிறது தான் சுயமரியாதை இயக்கத்துடைய அதிகாரப்பூர்வமான அஃபிஷியலான பத்திரிகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது அதிகாரப்பூர்வமான இதழ் அப்படின்னா அது குடியரசு தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அதே மாதிரி இருபத்தி எட்டில் வந்து ரிவோல்ட் அப்படிங்கிற பத்திரிகையும் ஆங்கில பத்திரிகையும் ஆங்கில இதழையும் வந்து பெரியார் எழுதியிருப்பார். இருபத்தஞ்சில் குடியரசு, இருபத்தி எட்டில் ரிவோல்ட். இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலை சட்டம் கொண்டு வர்றாங்க. நீதி கட்சி ஆட்சியில் மிக முக்கியமானது வகுப்புவாரி ஆணை, பெண்கள் தேர்தலில் நிற்கணும்னு கொண்டு வந்தது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது என்னென்னா இந்து சமய அறநிலை சட்டம் கொண்டு வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்ததாக இந்தியாவுடைய முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக முத்துலட்சுமி அம்மையார் வந்து பங்கேற்கிறாங்க. அந்த இருபத்தாறாவது காலகட்டத்தில் தான் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு ராவ் சாபி ராவ் சாஹிப் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க. இருபத்தி ஏழில் அகில இந்திய பெண்கள் மாநாடு நடக்குது. ஸோ பெண்களுக்குன்னு ஒரு சங்கம் ஆரம்பித்தது வந்து பதினேழில் ஆரம்பிக்கிறாங்க. இருபத்தி ஏழு பத்து வருஷம் கழித்து அந்த மாநாடு நடத்துகிறாங்க. அப்போ பதினேழில் தொடக்கம், இருபத்தி ஏழில் மாநாடு. இருபத்தெட்டு ரிவோல்ட்டு பார்த்துட்டோம். இருபத்தி ஒம்பது பொதுப்பணியாளர் தேர்வாணையம். அந்த இருபத்தி ஒம்பது கால இருபத்தி அஞ்சில் வந்து சுயமரியாதை இயக்கம் தொடங்குறாங்க பெரியார். இருபத்தி ஒம்போதுலேருந்து சுயமரியாதை மாநாடுகளில் பெண்களுடைய மோசமான நிலை குறித்து பெரியார் வந்து குரல் கொடுக்க தொடங்கினார் பெரியார். இருபத்தி ஒம்போதுலேருந்து தான் தொடங்குறார். இருபத்தி ஒம்போதில் தான் சுயமரியாதை மாநாடுகள் நடக்க தொடங்குது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது அப்படின்னு தெரியும். முதலாவது வட்டமேசை மாநாடு. அதில் நம்மளுடைய இரட்டைமலை சீனிவாசன், ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் கலந்து கொண்டார். அவருக்கு ராவ் பகதூர் பட்டம் கொடுக்கப்பட்டது அந்த ஆண்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான் ராவ் பகதூர் பட்டம் வாங்குறாரு. முதல் வட்டமேசை மாநாட்டிலையும் அவர் கலந்துக்கிடுவார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிலையும் அவர் கலந்துக்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தான் அம்பேத்கருக்கும் காந்திக்குமான பூனா ஒப்பந்தம் வந்து நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அந்த பூனா ஒப்பந்தத்துலையும் கையெழுத்திட்டிருப்பார். அதே மாதிரி முப்பது அப்படிங்கிற காலகட்டத்தில் சென்னை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் வந்து இந்த தேவதாசி முறைக்கு எதிரான மசோதாவை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. முப்பதில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, நாற்பத்தி ஏழில் தான் அது எனாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் முப்பதுலேயே வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இதை கேள்வியாக கேட்கலாம். சென்னை மாகாணத்திலிருந்து இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்க்க அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது, அதாவது தேவதாசி முறையை தடுக்கிறதுக்கான மசோதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க முத்துலட்சுமி அம்மையார். அடுத்து முப்பத்தி ஒன்று ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு இந்த மூன்று பெரியாருடைய பத்திரிகை அந்த இதழ்கள் தொடர்பானது. முதல்ல புரட்சி, புரட்சிக்கு அப்புறம் பகுத்தறிவு, பகுத்தறிவுக்கு அப்புறம் விடுதலை. முப்பத்தி மூணுங்கிறது புரட்சி, மூணு மூணு சேமாக இருக்குது, அது ஒரு புரட்சி பண்ணுதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை புரட்சியிலேருந்து நம்ம மூணு வார்த்தைகள் முக்கியமானது, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அப்போ புரட்சினாலே மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி மூணு. முப்பத்தி நாலு மூணு நாலும் ஏழு பகுத்தறிவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஐந்து விடுதலை. அடுத்ததா முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறில் என்ன பண்ணுறாரு, முப்பத்தி இந்த மூன்று வருஷமும் வரிசையாக ஒரு பத்திரிக்கை எழுதிட்டு இருக்காரு, ஒரு இதழ் ஆரம்பிக்கிறாரு. அப்போ முப்பத்தாறில் என்ன பண்ணுவோன்னு பார்த்தா ஒரு மொழிபெயர்ப்பு ப ஒரு பதிப்பு பதிப்பிப்பு பணியை மேற்கொள்ளும் அப்படின்னு பெரியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் எழுதின சாதி ஒழிப்பு அப்படிங்கிற நூலை பெரியார் வந்து தமிழில் பதிப்பிக்கிறார். அம்பேத்கருடைய ஜாதி ஒழிப்பு நூலை தமிழில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பெரியார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழில் தான் காங்கிரஸ் வெற்றி பெறுது, நீதி கட்சி தோல்வி அடையுது. இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோடனே ராஜாஜி என்ன பண்ணுறாரு, பள்ளியில் ஸ்கூலில் எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி படிக்கிறது வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றாரு. முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒம்பது ரெண்டு வருஷம் இந்தி எதிர்ப்பு போராட்டம் தீவிரமாக நடைபெறுது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஜீவிய சரித்திர சுருக்கம் அப்படிங்கிறது இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய சுயசரிதை. ஏறக்குறைய அந்த காலகட்டத்தில் வெளிவந்த முதல் சுயசரிதை இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவிய சுரி சரித்திர சுருக்கம் அப்படிங்கிறது இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய சுயசரிதை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் தான் முதல் தமிழ் இசை மாநாடு கொண்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. நாற்பத்தி நாலில் நீதி கட்சியை வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு பெரியார் பெயர் மாற்றம் செய்கிறாரு. அவர் வந்து சிறையில் இருக்கும்போது நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். நீதி கட்சி அப்போ கிட்டத்தட்ட படுதோல்வி அடைந்து அரசியல் ஒரு அரசியல் கட்சிங்கிற நிலையை இழந்திருக்கும். அப்போ தான் பெரியார் கரத்தில் ஒப்படைப்பாங்க. பெரியார் வந்து ஒரு அது ஒரு இயக்கமாக மாற்றிடுவார். திராவிடர் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு அரசியல் சாராத ஒரு இயக்கமாக அதை அறிவிப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலத்தில் நடந்த மாநாட்டில். அடுத்து ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி ஏழில் மதராஸ் அர்ப்பணிப்பை படித்தல் அர்ப்பணிப்பை தடுத்தல் தேவதாசி சட்டம் ஒழிப்பு. இந்த தேவதாசி சட்டத்தை ஒழிக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. முப்பதில் மசோதா கொண்டு வந்திருப்பாங்க அந்த அம்மா, நாற்பத்தி ஏழில் அதை இது பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு காலகட்டத்தில் ராஜாஜி வந்து தொழிற்கல்வி பயிற்சி திட்டம், குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிறத தொழிற்கல்வி பயிற்சி திட்டம் அப்படிங்கிறதையும் அந்த காலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முயற்சி பண்ணியிருப்பார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஒரு சீர்திருத்தம் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா முன்னோர்களுடைய சொத்துக்களுடைய உடைமையாக பெறுவதில் பெண்களுக்கு சம உரிமை இருக்குதுன்னு சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அடுத்த முக்கியமான அவங்களுடைய தலைவர்களுடைய காலகட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி ட்ரிபிள் செவன் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது அப்படிங்கிறது டபிள்யூ எஃப்டபிள்யூ எல்லிஸ் அப்படிங்கிறவருடைய காலம். ராபர்ட் கால்வெல் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலு டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி வரை வரைக்கும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறுங்கிறது அவருக்கு முக்கியமான வருஷம், ஏன்னா திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் நூல் எழுதுனது. அடுத்து ராமலிங்க அடிகளார் இருபத்தி மூணில் பிறக்கிறாரு, எழு எழுபத்தி நாலில் ஜோதி நிலையை அடைகிறாரு. அடுத்ததாக முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிறாரு சிவை தாமோதரனார். நாற்பத்தைந்தில் பிறக்கிறாரு, பதினாலில் இறந்து போகிறாரு அயோத்திதாச பண்டிதர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து ஒரு பைசா தமிழன் ஆரம்பிப்பார், பதினாலில் அவர் இறந்ததும் அது முடிவுக்கு வரும். அடுத்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் பிறப்பார், நாற்பத்தி ரெண்டில் இறந்து போவார் உவே சாமிநாதர் தமிழ் தாத்தா. அதே த தமிழ் தாத்தா பிறந்த அதே வருஷம் கழிச்சு தான் மனோன்மணியம் பி சுந்தரனாரும் பிறந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இறந்து போயிட்டார். அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் ஆபிரகாம் பண்டிதர் பிறந்திருக்கிறாரு. ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட காலத்தில் அவர் இறந்து போயிருக்காரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ரெட்டைமலை சீனிவாசனும் அதே வருஷம் தான் பிறந்திருக்காரு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இறந்து போகிறாரு. சிங்காரவேலர், மே தினம் கொண்டாடக்கூடிய சிங்காரவேலர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்காரு. நம்முடைய சுதந்திரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டார். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பரிதிமாற் கலைஞர் முப்பத்தி மூணு வருஷம் தான் உயிர் வாழ்ந்திருப்பார். அடுத்து மறைமலை அடிகள், மறைமலை அடிகள் பரிதிமாற் கலைஞரோட சின்னவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் தான் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்தியா குடியரசு வர வரைக்கும் இருந்திருக்கிறார். அடுத்து ஆய பெரியார் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை வயசு வரைக்கும் பெரியார் இருந்திருக்கிறாரு. பாரதியார் அவரோட மூணு வயசு சின்ன பையன். ஸோ பாரதியார் எண்பத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருந்திருக்காரு. திருவிக்க பாரதியாரை விட ஒரு வயசு தான் சின்னவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருந்திருக்கிறாரு. அடுத்து மயிலை எம்சி ராஜான்னு சொல்லக்கூடிய மயிலை சின்னத்தம்பி ராஜாவுடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. திருவிக்கவும் எம்சி ராஜாவும் ஒரே பேட்ச் தான். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருந்தவர் தான் ச வையாபுரி. பாரதிதாசன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று பாரதியாருக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் பிறப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் பாரதிதாசன் இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்குமான காலகட்டம் தான் முதல் உலகப் போர் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இது இருபத்தி ஆறு வரைக்கும் நீதி கட்சி ஆட்சி பண்ணும். ரெண்டு தேர்தல், இருபதில் ஒரு தேர்தல், இருபத்தி மூணில் ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல்லையும் நீதி கட்சி ஆட்சி ஆட்சியில் அமைக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்புலேருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார் அப்படின்னா எம்சி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழோட நீதி கட்சி ஆட்சி முடியும். காங்கிரஸ் வந்து அவங்களுடைய இடத்தை பிடிக்கும். காங்கிரஸ் வந்து முப்பத்தி ஏழில் ஆட்சி அமைக்கும். ஸோ இதுதான் தம தமிழ்நாட்டில் நடந்த சமூக மாற்றங்கள்.